வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. பழமுதிர் சோலை முருகனுக்கு அரோகரா. வேல்முருகா மால்மருகா வடிவேலவா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. வேல்முருகா மால்மருகா வடிவேலவா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. காரணம adhAga vandhu புவிமீதே kAlan aNugAdh isaindhu gathi kANa nAraNanum vEdhan munbu theriyAdha nyAna nadamE purindhu varuvAyE. ஆரமுதமான தந்தி மணவாளா ஆறுமுக மாறிரண்டு விழியோனே சூரர் கிளை மாளவென்ற கதிர்வேலா சோலைமலை மேவி நின்ற பெருமாளே. வேல்முருகா மால்மருகா வடிவேலவா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. வேல்முருகா மால்மருகா வடிவேலவா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. நாரணனும் வேதன் முன்பு தெரியாத ஞான நடமே புரிந்து வருவாயே. வேல்முருகா மால்மருகா வடிவேலவா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. வேல்முருகா மால்மருகா வடிவேலவா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோ.